Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். குடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய 6 வகை மூலிகைகள் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூலிகைகள், மசால் பொருட்கள்லாம் சேர்த்து சமைக்கிறோம்ல, அந்த உணவில் இயற்கையான சுவையே நமக்கு அப்படியே கிடைக்கும். அதே நேரத்தில் குடல் ஆரோக்கியத்தையும் ஒட்டுமொத்த நலவாழ்வை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உணவில் மூலிகைகளையும் மசால் பொருட்களையும் சேர்த்து சமைக்கிறது நல்லது. அப்படிப்பட்ட 6 மூலிகைகள் நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பயன்படுது. அது என்னென்ன மூலிகைகள்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. கோகோ ஒரு சூப்பர் ஃபுட் அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் தெரியாது. இந்த கொக்கோ பீன்ஸில் இருக்கக்கூடிய பிளனவாய்டுகள் இருக்குல்ல, அது லவங்கப்பட்டையில் இருக்கும்ல, அதே மாதிரியான ஆக்சிஜனேற்ற விளைவு கொண்டதாக இருக்குது. இந்த கோகோ இருக்குல்ல, இது மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மனநிலையை மேம்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கொக்கோ பீன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. இது நம்மளோட செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செரிமானத்தை மேம்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் அஜீரணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் கோகோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் கோகோ தான் ஒரு சூப்பர் ஃபுட்டாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால தான் நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் கோகோ வச்சு செய்யக்கூடிய டார்க் சாக்லேட்ஸை செரிமானத்துக்காக நம்ம எடுத்துக்கிறோம். மஞ்சளில் குர்குமின் இருக்குது. இது ஒரு அலர்ஜி எதிர்ப்பு பண்பாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வலுவான மருத்துவ பண்பு கொண்டதுன்னா இந்த மஞ்சளை சொல்லலாம். குர்குமின் அப்படிங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். இது ப்ரீ ரேடிக்கலோட உற்பத்தியை குறைக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட செல்களுக்கு ஆக்சிஜனேற்ற சேதம் ஏற்பட்டுச்சுன்னா அதை தடுக்கிறதுக்கு கூட உதவுது. குடல் இயக்கத்தை மேம்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மஞ்சளை உங்கள் உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. அதனால தான் தமிழர்கள் பாரம்பரியமாகவே நம்மளோட உணவுகளில் மஞ்சளை பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இஞ்சி சுவையை ஊட்டுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மசாலா பொருள் அப்படின்னா இஞ்சியை சொல்லலாம். இது நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நம்மளோட வயிறு குடலுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கும் இஞ்சி தான் ஒரு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். குமட்டலை எதிர்த்து போராடுறதுக்கு கூட இஞ்சியை அடிக்கடி நம்ம பயன்படுத்தலாம். அதனால தான் நம்ம குடல் இயக்கத்தை மேம்படுத்துறதுக்கு இஞ்சி ஒரு பெஸ்ட் ஃபுட்டாக அமையுது.
சீரகம் பல பாரம்பரிய உணவுகளில் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு பிரபலமான மசாலா தான். இது அஜீரணத்துக்கு ஒரு பெஸ்ட் ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். பித்தம் இருக்குல்ல, அதை சரி செய்யறதுக்கு சீரகம் தான் ஒரு சிறந்த மெடிசனாக இருக்கும். உங்களோட உடல்ல கல்லீரலோட செரிமான செயல்முறைகளை துரிதப்படுத்துறதுக்கும் சீரகம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செரிமான நொதி செயல்பாட்டை ஊக்குவிக்கிறதன் மூலமாக சீரகம் இருக்குல்ல, அது உங்களோட குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதா ஆராய்ச்சிகள் கூட தெரியப்படுத்துது. பூண்டு அப்படிங்கிறது நம்மளோட உணவில் சேர்க்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சூப்பர் ஃபுட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ப்ரீபயோட்டிக் நார்ச்சத்து கொண்டதாக இருக்குது. நமது உடலில் இருக்கும்ல அந்த நல்ல பாக்டீரியாக்களுக்கு இந்த பூண்டு உணவாக அமைகிறதோடு மட்டும் இல்லாமல் கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கவும் உதவுது. பூண்டு இருக்குல்ல, அது நோய் எதிர்ப்பு மண்டல செயல்பாட்டை மேம்படுத்துறதுக்கும் புற்றுநோயை எதிர்த்து செயல்படுறதுக்கும், குறிப்பாக குடல்களில் வரும்ல அந்த புற்றுநோயை எதிர்த்து செயல்படுறதுக்கு உதவுது. குடல்ல மேம்படுத்துறதுக்கும் இந்த பூண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரோஸ்மெரி அப்படிங்கிறது ஒரு சூப்பர் ஃபுட் அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரில. ஆனால் இந்த ரோஸ்மெரியில் நிறைய ஆச்சரியமான நன்மைகள்லாம் இருக்குது. ரோஸ்மெரி இருக்குல்ல, அது நமது குடலில் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியா கலவை இருக்குல்ல, அதை சரி செய்யறதுக்கு பயன்படுறதா ஆராய்ச்சிகள் கூட தெரிவிக்குது. ஆரோக்கியமான எடையை பராமரிக்கிறதுலையும் ரோஸ்மெரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாப்பிட்றோம்ல அந்த உணவை செரிக்க செய்கிறதுலையும் நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுலையும் இந்த ரோஸ்மெரி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுனால குடலோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குடலில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அதை நம்மளால் தாங்கவே முடியாது. இந்த 6 உணவுகளை நீங்கள் சாப்பிட்றதன் மூலமாக குடல் பிரச்சனைகள் வராமல் தவிர்க்க முடியும், ஆரோக்கியமாக வாழ முடியும். இந்த வீடியோவில் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய 6 வகை மூலிகைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த 6 மூலிகைகளையும் பயன்படுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.